கடவுளர் ஒரு டிவி நீயர்களுக்கு அஷ்ரோக் கேசேங்கன் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் சோபம் வருஷம் பங்குனி மாதத்தினுடைய பலனை பார்க்கலாம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார் இந்த மாதத்தினுடைய அதாவது பங்குனி மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்றத குறிக்கிற வகையில் நம்ம சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வந்து சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் கும்பத்தில் மீனத்திற்கு செல்லக்கூடிய நாளை வந்து நம் மாசத்தை மீன மாதம் அதாவது பங்குனி மாதம் அப்படின்னு குறிக்கப்படுறது தமிழில் இது சோபகிருத்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் அதாவது தமிழ் மாசத்தினுடைய கடைசி மாதம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி சுக்கரன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள் சூரிய பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் புத பகவான் நீச்சம் பெற்றோம் அதை தவிர பகவான் பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய சிறப்பு இந்த மாதத்தில் பார்த்தேன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சுக்கர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அதனால் வந்து இந்த மாசத்துல நாலு கிரகங்கள் வந்து சேர்ந்து ஒன்னாம் தேதி ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல இருக்கு அதுவும் ஒரு விசேஷம் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காரணையான நோன்பு அப்படின்னு மாசியும் பங்குரியும் சேரக்கூடிய நாள் இது எதனால பிரசித்தி அப்படின்னா சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவான் யமதர்மன் பிரிந்து எடுத்து செல்ற போதிலும் அவரை போய் பிடித்து அவருடைய உயிரை மீட்ட நாளாக கருதப்படுகிறது இந்த பங்குனியும் மாசியும் பங்குனியும் கூடுற நாளான இன்னைக்கு திருமணம் ஆன பெண்கள் எல்லாம் வந்து தன்னுடைய கணவன் நல்லபடியாக இருக்கணும் அவருடைய ஆயுஷ் நல்லபடியாக கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக விரதம் இருந்து பூஜை பண்றது அதாவது திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு பூஜை பண்றதும் இந்த காலகட்டத்தில் பங்குனி உத்தரம் பௌர்ணமி நாள் பங்குனி உத்திரம்ன்றது வந்து ஒரு விசேஷ பௌர்ணமி நாள் இந்த பௌர்ணமி நாள் வந்து எதனால் ரொம்ப முக்கியம் அப்படின்னா சிவபெருமான் திருமணத்தை சொல்லக்கூடியது அதாவது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் அதை தவிர முருகன் தேவயானி கல்யாணம் அதை தவிர இந்திர இந்திராணி அவர்களுடைய திருமணம் சந்திரன் தன்னுடைய இருபத்தி ஏழு மனைவிகளை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக மனைவிகளை திருமணம் செய்து கொண்டால் இதை தவிர வந்து இன்னைக்கு திருமணம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது அது வந்து இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பங்குனி பொதுவாகவே ஜோதிடத்தில் பார்த்தீங்களேன்னால் பங்குனி உத்திரம் வந்து ஒரு பௌர்ணமி அப்படின்றதுனால மிகவும் ஏற்றம் கொடுக்கக்கூடியது ஏன்னா சூரியன் தன்னுடைய நட்பு வீடான குருவினுடைய வீட்டில் இருக்கிற அது வந்து ரொம்பவும் விசேஷமான விஷயம் அதை தவிர சந்திர பகவான் சமசப்தமத்தில் போய் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதும் நல்ல உரிய இதன் மூலியமாக பௌர்ணமி யோகம் அமையும் இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கும் அப்படின்றது உண்டு இந்த பங்குனி உத்திர திருவிழாவின் போது பார்த்த இல்லையானால் ஸ்ரீரங்க ரங்கநாத கமலவள்ளி தாயார் நாச்சியார் சேர்த்தி அதாவது சொல்லுவா அது ரொம்ப விசேஷம் அதாவது ரங்கநாதர் சேர்த்தியை வந்து கொண்டாடுவோம் அதனால ஸ்ரீரங்கம் ரொம்பவுமே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கும் இந்த பங்குனி உத்தர திருவிழா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப் வந்து அமாவாசை அமாவாசைக்கு அடுத்த நாள் சந்திரமானம்னு சொல்லக்கூ சந்திரன் பேஸ்ப மாதங்கள் பிறப்புகளை கொண்டாடக்கூடி அதாவது தெலுங்கு தவிர கன்னடா இவாள்லாம் வந்து கண்ணாட கொண்டு கொண்டாடக்கூடியவர்கள் இவர்கள் வந்து அந்த தெலுங்கு வருடப்பரப்பு வருடப்பிறப்பை வந்து கொண்டாடுறாங்க அதாவது ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி பார்த்தாலே ஆனால் தெலுங்கு வருடம் அவளுக்கு யுகாதி பறக்கிறது இது ஒரு பெரிய விஷயம் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்குது என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத அதை தவிர இந்த மாதத்தில் மேஷம் முதல் வரை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்ப்போம் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போய்ட்டுருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் ப உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகுருது வருஷம் பங்குனி மாசத்தின் பலன்களை ஒன்றுண்டாக பார்க்க ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலாம் உண்டான நாட்களில் அதாவது பங்குனி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல இருக்கார் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கும் போகிறார் அதனால் வந்து பத பத்தாம் இடமும் சரி பதினொன்றாம் இடமும் இந்த மாதம் வந்து ரொம்பவும் சுபத்துவமாகுது இதன் மூலியமாக என்ன வரும் அப்படின்னா புதிய வேலை கிடைக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் பத்தாம் இடம் வந்து செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு ப பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக வேலையின் நிமித்தமாக வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானால் எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் வரும் பிரச்சனைகள் அதாவது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் எல்லாமே தீர்வாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போயிருக்கு சூரியன் புதன் மற்றும் ராகு பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதை தவிர பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ரெண்டு அஞ்சின் அதிபதி நீச்சபங்க ராஜபோகம் அடைகிறார் என்ன சுக்கர பகவான் ஒன்னாம் தேதிக்கு மேலே உச்சம் பெற்று போயிருக்கார் பதினொன்றாம் இடத்துல இதன் மூலியமாக புத பகவான் நீச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கு இதன் மூலியமாக உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு அதாவது ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக வேலையில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய கம்பெனி கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு கீழ்படிந்திருக்கக்கூடியவர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையும் சுக்கர பகவானனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததினால எப்பொழுதுமே படாடோபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் ரங்கநாதரை போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த இந்த ரிஷபராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருக்கிறவர்கள் வெள்ளித்திரை சின்னத்திரையில் திரையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இதை தவிர வந்து ஆடைகள் வெள்ளை நிற ஆடைகள் பின்னுறவங்க அதை தவிர கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த பெயிண்ட்டு அதெல்லாம் வந்து பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஒன்றாம் தேதிக்கு மேலே பார்த்தேன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே பார்த்தேன்னா நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் பதினொன்றாம் இடம் அதிகமாக வலுத்து போயிருக்கு இதன் மூலியமாக செய்யும் தொழிலில் அபரிமிதமான நல்ல ஏற்றம் இருக்கும் எந்த இடத்தை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு பன்னெண்டாம் இடத்துல அதிக சுபத்துவம் அடைகிறது பெரிய விசேஷம் புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாடு போகிறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிற மாணவ மாணவியர்கள் மேல் படிப்புக்குன்னு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதை தவிர வந்து இந்த இந்த துறையில் அதை தவிர அறுவை சிகிச்சை நிபுணர்கள் நரம்பு இயல் அறுவை சிகிச்சை நிரம்ப நிபுணர்கள் அதை தவிர அந்த பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ் அவெல்லாம் சொல்கிறாள் இல்லையா அதிதுல்லியமாக பண்ணக்கூடிய சர்ஜரிஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய உடல்நிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்தில் இருக்கிறதும் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறதும் அதை தவிர சூரியன் காரகனான தந்தை காரகன் வந்து பதினொன்றாம் இடத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருப்பதும் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு பணவரவு வரக்கூடிய பாக்கியம் உண்டு இந்த மாதமான பங்குனி மாதத்தில் உங்களுக்கு இருந்து எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருந்தாலும் சில நாட்கள் நீங்கள் தள்ளி போடுறது நல்லது அது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம நாட்கள் பார்த்த ஆனால் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அதாவது முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாம் தேதி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களை தவிர்ப்பது நல்லது ஏன்னா சந்திராஷ்டிரம காலம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலிமால பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததேனால் சந்திர பகவானுக்கு எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து பானகம் பிரசாதம் பண்ணி கொடுத்துட்டு போங்கோ அதன் மூலியமாக சந்திர அதாவது சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாதத்தில் வந்து அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கோ பெரிய ஏற்றம் கிடைக்கும் ரங்கநாத பெருமாளை சேவிக்கிறது மூலியமாக சுக்கரனுக்கு உண்டான பிரீத்தியை செய்கிறதும் செய்கிறதாக இருக்கும் உங்களுடைய ராசியின் அதிபதி அப்படின்றதுனாலேயும் நீங்கள் சுக்கரனுக்கு பிரீதி பண்ணிண்டே வந்த இல்லையானால் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய விசேஷமாக இருக்கும் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்